சுவாரஸ்யமான நாலு விஷ நாலு கேள்விகள் டாக்டர்ஸை பற்றி பப்ளிக்கிட்ட இருக்கிற அந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். ஓகே, இன்றைக்கு இது மெடிக்கல் டாபிக் இல்லை, சுவாரஸ்யமான ஒரு வீடியோ உண்டு. ஜென்ரல் பப்ளிக்கு டாக்டர் சம்பந்தமாக இருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதில் முதலாவது கேள்வி, டாக்டர்ஸ் ஹேண்ட் ரைட்டிங். என்ன அழகான ஹேண்ட் ரைட்டிங் டாக்டர்ஸுக்கு எல்லாம். எஸ் எஸ் டாக்டர்ஸுக்கு எல்லாம் அழகான ஹேண்ட் ரைட்டிங் எப்போன்னு சொன்னால் அவன் படிக்கிற நேரம். ஆனால் ஏன் டாக்டர்ஸ் கொஞ்ச நாளைக்கு பிறகு எழுதுகிற எழுத்து ஒரு ஒரு கோடு மட்டும் இருக்கு சில நேரம், ஏன் அப்படி வருது? ஏன்னு சொன்னால் டாக்டர்ஸுக்கு மெடிசின்ல சில லாங்குவேஜ், ஒரு லாங்குவேஜ் இருக்குது. அதுல காமனா எப்பவும் வரக்கூடிய சில டெர்மினாலஜிஸ் சொல்லுகள் இருக்கும். அந்த சொல்லுகளை திரும்ப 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 எழுதுற நேரம் அது நாளடைவுல அப்படியான ஒரு கோடாகத்தான் வந்து சேரும். ஸோ இதால தான் டாக்டர்ஸ் ஹேண்ட் ரைட்டிங் சரியான அநேகமான டாக்டர்ஸ் ஹேண்ட் ரைட்டிங் அப்படி இருக்குது. பட் இதுல மிக முக்கியமான விஷயம், டாக்டர்ஸ் அவங்க எத்தனை வருஷம் தான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டை எழுதுற நேரம், எந்த விஷயத்தையும் டாக்குமெண்ட் பண்ற நேரம் கட்டாயம் சரியான முறையில் அவங்க டாக்குமெண்ட் பண்ணணும். விசேடமாக ட்ரீட்மெண்ட் எழுதுற நேரம், மருந்து எழுதுற நேரம் சரியான முறையில மருந்துகளோட பேரை விளங்குற மாதிரி தெளிவாக எழுதணும். எத்தனை மில்லிகிராம் எப்படி குடிக்கணும், எத்தனை நாளைக்கு குடிக்கணும்னு சொல்ற, குடிக்கணுமா என்ன செய்யணும்னு சொல்ற அந்த ரூட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் அதெல்லாம் சரியான முறையில அவங்க எத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணாலும் கட்டாயம் அதை செய்யணும் டாக்டர்ஸ். ஸோ இது முதலாவது கேள்விக்கான பதில். ரெண்டாவது, எல்லா டாக்டர்ஸுக்கும் எல்லா நோயை பத்தியும் தெரியுமா என்றது கேள்வி. இதுல உண்மையா டாக்டர்ஸ் வந்து மெடிக்கல் ஸ்கூல்ல படிக்கிற நேரம் அவங்க எல்லா நோயை பத்தியும் படிக்கிறது. உண்மையா எல்லா நோயத்தை பத்தியும் ஒரு அளவுக்கு படிப்பாங்க. அதுக்கு பிறகு குறிப்பிட்ட நோயை பத்தி மேலதிகமாக அவங்க டாக்டர் ஆகினதுக்கு பிறகு படிச்சு கொண்டு போவாங்க. ஸோ சில டாக்டர்ஸுக்கு சில நோய்கள் சம்பந்தமான அறிவுகள் மிக தெளிவாக மிகவும் பரந்த அளவில் இருக்கும். சில டாக்டர்ஸுக்கு வேறொரு இது சம்பந்தமாக இருக்கும். ஸோ எல்லா டாக்டர்ஸுக்கும் எல்லாம் தெரியும்னு ஒரு நாளும் இல்லை. இதுல வந்து எஸ்பெஷலா இந்த ஜெனரல் பிராக்டிஷனர்ஸ் சொல்லி சொல்லுவோம், ஃபேமிலி மெடிசின் டாக்டர்ஸ்ன்னு சொல்லி. அந்த டாக்டர்ஸுக்கு அநேகமா எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும், ஆனா கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு அநேகமா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், ஆனா கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சிருக்கும். அதுல இன்டீப்பா வந்து அவங்க போக மாட்டாங்க. இன்டீப்பா அதுல மேலதிகமான இதுகள் அது அது சம்பந்தமான டாக்டர்ஸுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். உதாரணத்துக்கு இப்ப ஒரு டயபெட்டிக்னு சொல்ற ஒரு நோய் அதை எடுத்துக்கொண்டா ஆரம்ப கட்டத்துல அந்த டயபெட்டிக்கை மேனேஜ் பண்றது, அதோட காம்ப்ளிகேஷன்ல மேனேஜ் பண்றது ஒரு நார்மலான ஜென்ரல் ப்ராக்டிஷனருக்கு செய்யலாம்.
அதுல அட்வான்ஸா அதுல ஏதாவது காம்ப்ளிகேஷன் வந்ததுக்கு பிறகு அல்லது அந்த மருந்துகளுக்கு சரியாக அந்த நோய் குணமாகாத பொழுது அது சம்பந்தமான ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் அவங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். டயபெட்டிஸ் எடுத்துக்கொண்டா எண்டோக்ரைனாலஜிஸ்ட்னு சொல்லுவோம் நாங்க. அந்த டாக்டர்ஸுக்கு தான் தெரியும். ஸோ அது மாதிரி தோல் நோய் சம்பந்தமான பல நோய்களை இந்த ஜென்ரல் ப்ராக்டிஷனர்ஸ் வந்து ட்ரீட் பண்ணுவாங்க, இந்த ஃபேமிலி பிசிஷியன். ஆனா அதுல அட்வான்ஸா இப்ப நாங்க ட்ரீட் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த நோய் சரியாகலைன்னு சொன்னா அடுத்த கட்டம் நாங்க டெர்மட்டாலஜிஸ்ட், தோல் சம்பந்தமான விசேட வைத்திய நிபுணர். அவர் வந்து அந்த தோல் நோயை பத்தியே ஃபுல்லா படிச்சிருப்பார். ஸோ அவங்களுக்கு அந்த பேஷண்ட் ரிஃபர் பண்ணுவோம். ஸோ அப்படிதான் இருக்கு. எல்லா டாக்டர்ஸுக்கும் எல்லா விஷயமும் தெரியாது, இது உண்மை. ஸோ அடுத்த கேள்விக்கு போவோம். எல்லா டாக்டர்மாரும் காசுக்காராக்கலாம். இது எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை. உண்மையா எல்லா டாக்டர்ஸும் காசுக்காராக்கள் இல்லை. காசுக்காராக்கள் யாருன்னு சொன்னா பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் தான் உண்மையிலேயே காசுக்காரர். ஈவன் நீங்க பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கொண்டாலும் அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற டாக்டர்ஸ்மார் அவங்க ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்யற ஆட்களை ஒழிய அதுல இருந்து வர வருமானத்துல எல்லாத்தையும் கொண்டு போற ஆட்கள் டாக்டர்ஸ் இல்லை. அந்த அந்த ஹாஸ்பிட்டலோட ஓனர் அது ஒரு பிஸ்னஸ் மேனா இருப்பார். அநேகமா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல வந்து ஓன் பண்றது வந்து பிஸ்னஸ் மேன். ஸோ அவங்க தான் அந்த காசெல்லாம் ஓன் பண்ணுவாங்க. டாக்டர்ஸுக்கு வந்து சாதாரணமாக எஸ் உண்மையா நல்ல சேலரி இருக்குது டாக்டர்ஸ்மாருக்கு. ஆஹ் அதுவும் இல்லாமல் அவங்க பிரைவேட் ப்ராக்டிஸ் செஞ்சா அவங்களுக்கு சேலரி அதுல வரும். ஸோ அவங்கள வந்து அப்படி பெரிய பணக்காரர்கள் இல்லை உண்மையா. ஸோ டாக்டர்ஸை விட ஏர்ன் பண்ற எவ்வளவு பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்கான், வேற வேற ப்ரொஃபஷன் எல்லாமே இருக்குது. அடுத்த கேள்வி, டாக்டருக்கு நோய் வராதா, டாக்டர் உங்களுக்கே வருத்தமா என்று சொல்லி சில பேஷண்ட் வந்து சிலர் வந்து கேட்கலாம். டாக்டர்ஸ் என்று சொல்றது உங்களை போல நோயாளிகளை போல ஒரு ஹியூமன், ஒரு மனிதர். அவருக்கு வந்து வருத்தம் வரும், நோவு விளங்கும், டயர்ட் வரும், ஸோ மாச்சல் வரும், களைப்பு வரும், தூக்கம் வரும், எல்லாம் வரும். டாக்டர்ஸ் சொல்றது நார்மலான ஒரு human being, that's it. But by profession is a doctor, you can be treat the patient, that's it. So doctors வந்து பிழை விட மாட்டாங்களா, டாக்டர்ஸ் வந்து பிழையே விட இயலாதா என்றது அடுத்த கேள்வி. உண்மையா மெடிசின் சொல்றது மெடிசின் ப்ராக்டிஸ் தான் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் படிக்கிறத பேஷனுக்கு அப்ளை பண்ணுறது. ஸோ இந்த மெடிக்கல் ப்ராக்டிஸில் எரர்ஸ், மிஸ்டேக் நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும். அது எப்போ அது நடந்து கொண்டே இருக்கும். அதை நாங்கள் மெடிசின்ல அதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு பல கட்டமாக பல நடவடிக்கைகளை வந்து எடுத்துக்கொண்டு இருப்போம். ஸோ மெடிசின்ல பிழையே நடக்காதான்னு கேட்டால் அது பொய். பிழை நடக்கும். ஆனா அந்த பிழைகள் திரும்ப திரும்ப நடக்காம தவிர்த்து கொள்ளலாம். அது தவிர்க்கிறதுக்குரிய பல நடவடிக்கைகள் ஹாஸ்பிட்டல்களில், கிளினிக்குகளில், வேற ஆஃபீஸ் ஒஃபீஷியல் லெவலில், மினிஸ்ட்ரி மட்டங்களில் அதுக்கான நடவடிக்கைகள் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் பிழைகள் வந்து மனிதன் வகையில பிழைகள் நடக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த பிழைகளை திருத்தி அமைத்து திரும்பவும் அந்த பிழைகள் நடக்காம இருக்கிறதுக்காக பல விடயங்கள் நடந்து கொண்டு இருக்கும். ஒரு பிழை ஒன்று நடந்துட்டுன்னு சொன்னா அந்த பிழைக்குன்னு சொல்லி ஏன் நடந்தது என்று சொல்லி பல கட்ட இன்கொயரி நடக்கும். ஹாஸ்பிட்டலில் நடக்கும், அதே மாதிரி அந்த யூனிட்டுக்குள்ள நடக்கும், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல நடக்கும், அந்த அந்த பிரதேசத்துல ஃபுல்லா சேர்ந்து ஒரு ஒரு மெடிக்கல் கமிட்டி ஒன்று இருக்கும், அதால ஒரு பரிசோதனை ஒன்று நடத்தப்படும், மற மினிஸ்ட்ரி லெவலில் நடத்தப்படும். அது அந்த பிள்ளையின் தாற்பயம் எவ்வளவு பாரதூரமான ஒரு பிள்ளைன்னு சொல்றதை பொறுத்து அந்த இன்வெஸ்டிகேஷன் லெவல்ஸ் வந்து போகும்.